ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிகர் அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்னைக்கு ஒரு அற்புதமான மனித மனிதரை பற்றி பார்க்கலாம். என்னென்னா, நம்ம நாடு வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான நாடு. இங்கே வந்து நிறைய சித்தர்கள், நிறைய குருமார்கள், நிறைய தலைவர்கள் இருக்காங்க. உன்னதம் இல்லாமல் கடவுளோட அத்தனை கொள்கைகளையும் தன் வாயிலாக மக்களுக்காக சொல்ல வந்தவங்க தான் இவங்க எல்லாரும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாமும் இந்த ஒரு அற்புதமான நாட்டில் பிறந்திருக்கோம்ல, அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க தான், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி யாருன்னா அற்புதமான அதிசயத்தக்க வியக்கத்தக்க ஒரு மனிதர் யாருன்னா நம்ம கர்ம வீரர் காமராஜர். அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு அரிய வகை செய்தி இருக்குது. நிறைய விஷயங்கள் அவரை பற்றி கேள்விப்படும்போது ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குது. அந்த விஷயங்களை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நிகழ்ச்சியோ பொதுக்கூட்டமோ நடந்தால் மக்களோ தொண்டர்களோ காலனா அரையனா ஒரு அணா என்று கொடுப்பார்கள். அதை வாங்கி பையில் போட்டு கொள்வார் காமராஜர். சென்னை வந்ததும் பார்ப்பார், ஐந்து ரூபாய் எட்டு ரூபாய் என்று சேர்ந்திருக்கும். அப்படியே கொண்டு போய் தன் நண்பரான இந்து பத்திரிகை முதலாளி கஸ்தூரி ரங்கனிடம் கொடுத்து விடுவார். நீண்ட காலம் அப்படி நீடித்தது. ஒரு முறை இந்து கஸ்தூரி ரங்கன் அவர்களுக்கு உடல்நிலை மோசமாகிவிட்டது. பிழைப்போமா என்பதில் அவருக்கே சந்தேகம். காமராஜரை அழைத்தார். சாகும்போது கடன்காரனாக சாக விரும்பவில்லை, உம் பணத்தை உம்மிடமே ஒப்படைத்து விடத்தான் அழைத்தேன் என்றார் பெருந்தலைவர். காமராஜருக்கு கண் கலங்கி போனது. அப்படி ஏதும் நடக்காது, நீங்கள் நல்லபடியாக எழுந்து நிற்பீர்கள், கவலைப்பட வேண்டாம். இந்த பணத்திற்காகத்தான் வரச் சொன்னீர் என தெரிந்திருந்தால் வந்திருக்க மாட்டேன் என்றார். சரி, எத்தனை வருடம் எவ்வளவு தொகையை கொடுக்க வந்தீர் என்பதாவது ஞாபகம் இருக்கா, கணக்கு வைத்துள்ளீரா என்றார். அதெல்லாம் எனக்கு தெரியாது காம என்றார் காமராஜர். வீட்டில் உள்ளவர்களை அந்த நோட்டு புத்தகத்தை எடுத்து வரச் சொன்னார். தேதி வாரியாக எழுதி வைத்திருந்ததை காட்டி, இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு தொகை இருக்கிறது என்று கூறியதோடு, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் பணத்தை காமராஜரிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்றும் வீட்டில் உள்ளவர்களிடம் கூறினார். பிறகு காமராஜர் நினைப்பைப் போலவே கஸ்தூரி ரங்கன் குணமாகி நல்லபடியாக எழுந்தார். வழக்கம் போலவே ஒரு முறை இருவரும் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு நல்ல நல்ல தொகை இருக்கிறது, வாங்கிக் கொள்ளுங்கள், ஏதாவது செய்து கொள்ளுங்கள் என்றார் கஸ்தூரிரங்கன். பதிலளித்த பெருந்தலைவர், அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்யப் போகிறேன்? சாப்பிட்றது ரெண்டு இட்லி, அது எப்படியாவது எனக்கு கிடைச்சிடும். எனக்கு எதற்கு பணம் என்று யோசித்தவர், ஒன்று செய்யுங்கள் ஐயரே, உங்கள் கையாலேயே ஒரு இடத்தை வாங்கி கொடுங்கள் என்றார். கஸ்தூரிரங்கனுக்கு மகிழ்ச்சி, இடத்தையாவது கேட்டாரே என்று அலைந்து பிடித்து ஒரு பெரிய நிலத்தை பார்த்தார். விலை பேசினார். காமராஜர் கொடுத்து வைத்திருந்ததை விட கூடுதல் விலை. அந்த கூடுதல் பணத்தை ஐயரே போட்டு நிலத்தை பேசி முடித்தார். பத்திரப்பதிவுக்கு பெருந்தலைவரை அழைத்தார். யார் பெயரில் என்று கேட்கிறார். உம் பெயரில்தான் என்ற பதிலை கேட்டு அலறிய காமராஜர், எனக்கு எதற்கு காசு பணம் சொத்து எல்லாம் நானா சம்பாதிச்சேன், மக்கள் கொடுத்த காசு, என் பெயரில் வேண்டாம் என்றார். எவ்வளவு கூறியும் கேட்கவில்லை. கடைசியில் காமராஜர் சொன்னபடியே கட்சியின் பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. அந்த இடம்தான் இன்று அண்ணா சாலையில் உள்ள தேனாம்பேட்டை காங்கிரஸ் கட்சி மைதானமும் பெரிய காமராஜர் அரங்கமும். கோடி கோடியான மதிப்பில் சொத்து யார் யாரோ எப்படியெல்லாமோ அனுபவிக்கிறார்கள். அந்த பெருந்தலைவர் இறந்தபோது கூட அவர் வாங்கிய இடத்தில் அடக்கம் செய்யப்படவில்லை. கிண்டியில் பொது இடத்தில் பொது சொத்தாகவே அடக்கம் செய்யப்பட்டார். அவர்கள் தலைவர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார் பாருங்கள். கர்ம வீரர் காமராஜரின் சாதனை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உண்மை யார் சிறந்த மனிதர்? ஏது நூறு ஆண்டு பேசும் சாதனை? காமராஜரின் ஆட்சி காலம் ராஜாஜி நிதி பற்றாக்குறையை காரணமாக காட்டி ஆறாயிரம் ஆரம்ப பள்ளிகளை இழுத்து மூடினார். அடுத்த சில மாதங்களில் ஆட்சிக்கு வந்தார் காமராஜர். அதுதான் அவர் முதன் முதலாக ஆட்சியில் அமர்வது. ஆட்சியில் இருந்த ராஜாஜி அரசாங்கத்திடம் பணமில்லை என்று கூறி இழுத்து மூடிய ஆறாயிரம் பள்ளிகளை சில மாதங்களில் ஆட்சிக்கு வந்து காமராஜர் மீண்டும் திறக்கும்படி உடனடியாக ஆணையிட்டார். அதோடு நில்லாமல் பதினாலாயிரம் புதிய பள்ளிகளை கட்ட உத்தரவிட்டார். படிக்க வரும் மாணவர்கள் பட்டினியாக இருக்கக்கூடாதென்றும் உணவு அளிக்க திட்டம் தீட்டி நிறைவேற்றினார். நிதி பற்றாக்குறை, அரசாங்க கஜானா காலி என்று ராஜாஜி தமிழகத்தை பிச்சைக்கார மாநிலமாக முன்னிருந்தனர். ஆனால் அடுத்த ஆட்சிக்கு வந்த காமராஜர் அதே பிச்சைக்கார தமிழகத்தை இந்தியாவிலேயே தொழில் வளர்ச்சியில் இரண்டாவது மாநிலமாக கொண்டு வந்து நிறுத்தினார். ஒன்று நெய்வேலி நிலக்கரி திட்டம், ரெண்டு பெரம்பலூர் ரயில்வே பெட்டி தொழிற்சாலை, மூணு திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், நாலு ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை, அஞ்சு ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, ஆறு கல்பாக்கம் அணுமின் நிலையம், ஏழு கிண்டி டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, எட்டு சங்ககிரி துர்க்கம் சிமெண்ட் தொழிற்சாலை, ஒம்பது மேட்டூர் காகித தொழிற்சாலை, பத்து கிண்டி அலுவல சிகிச்சை கருவி தொழிற்சாலை, பதினொன்று துப்பாக்கி தொழிற்சாலை, பன்னெண்டு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், பதிமூணு சேலம் இரும்பு உருக்காலை, பதினாலு பெரம்பூர் ரயில்பெட்டி தொழிற்சாலை, பதினஞ்சு அரக்கோணம் லகுரக ஸ்டீல் பிளான்ட் தொழிற்சாலை, பதினாறு சமயநல்லூர் அனல்மின் நிலையம், பதினேழு சென்னை அனல்மின் நிலையம், பதினெட்டு நீலகிரி கச்சா பிலிம் தொழிற்சாலை, பத்தொம்பது சாரி பதினெட்டு நீலகிரி கச்சா பிலிம் தொழிற்சாலை. இவை மட்டுமா? மணிமுத்தாறு, ஆரணியாறு, சாத்தனூர், அமராவதி, கிருஷ்ணகிரி, வீடூர், வைகை, காவிரி டெல்டா, நெய்யாறு, மேட்டூர், பரம்பிக்குளம், புள்ளம்பாடி, கீழ்பவானி என்ற இன்றைக்கும் விவசாயிகள் பெரும்பங்கு நம்பிக்கொண்டிருக்கும் பாசன திட்டங்கள் காமராஜர் உருவாக்கியவை. அவர் ஆட்சி ஏற்றப்பட்ட போது தமிழகத்தில் இருந்தது மூணு சர்க்கரை தொழிற்சாலைகள். அவர் ஆட்சி விட்டு இறங்கிய போது பதினாலு. இன்னும் சொல்லவா? நூற்றம்பத்தொம்பது நூல் நூற்பு ஆலைகள், நாலு சைக்கிள் தொழிற்சாலைகள், ஆறு உரத் தொழிற்சாலைகள், இருபத்தோரு தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், ரெண்டு சோடா உற்பத்தி தொழிற்சாலைகள், ரப்பர் தொழிற்சாலை, காகித தொழிற்சாலை, அலுமினிய உற்பத்தி தொழிற்சாலை, கிண்டி, விருதுநகர், அம்பத்தூர், ராணிப்பேட்டை தொழிற்சாலை, மதுரை மார்த்தாண்டம், ஈரோடு, காட்பாடி, தஞ்சாவூர், திருச்சி என்று தமிழகத்தில் இருபது தொழிற்பேட்டைகள் உருவாக்கினார். மனசாட்சியோடு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் தோழர்களே. காமராஜ் காமராஜ் ஆட்சி புரிந்தது ஆண்டுகள் தான் ஒன்பது. பட்டியலில் இன்னும் சில விடுபட்டுள்ளன. அவர் ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த காலத்தில் இந்த சாதனைகளில் இந்தியாவிலேயே தொழில் வளர்ச்சியில் இரண்டாவதாக கொண்டு வந்த காமராஜர் செய்தது சாதனையா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. இப்படி ஒரு அற்புதமான விஷயங்களை கொண்ட அந்த ஒரு அற்புதமான மனிதர் பிறந்த நாடு. அந்த நாட்டில் நாமும் பிறந்திருக்கிறத நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்டா ஸ்கூலுக்கு போகலன்னா சாப்பாடு இல்லை, ஸ்கூலுக்கு போகல, பக்கத்தில் ஸ்கூல் இல்லை, ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொன்னவங்களுக்கு சாப்பாட்டையும் போட்டு, ட்ரெஸ்ஸையும் கொடுத்து, புத்தகத்தையும் கொடுத்து, ஸ்கூலையும் கட்டி கொடுத்து, ஸ்கூலுக்கு போங்கடா, ச வயிறார சாப்பிடுங்கடா அப்படின்னு சொன்னவர் அவர் தான். அதுக்கப்புறம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்போது அவர் டேபிளில் உட்காந்துருக்காரு. அப்போது ஒரு தம்பி வந்தான், எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு. அவன் வந்து பிரசிடென்சி காலேஜில் சீட் வேணும்னு வந்தான். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீட்டு முடிஞ்சிருச்சு. இருபத்தி மூணாவதாக சீட்டு அவனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். அவனுக்கு கொடுக்க சொல்லி தன்னோட செக்ரட்டரி கூப்பிட்டு சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தி ரெண்டு சீட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு யோசிக்கிறார், என்னென்னா நம்ம வந்து இந்த இருபத்தி ரெண்டு பேரும் கிளாஸில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது லெபார்ட்ரி கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கும்ல, அங்கே இருபத்தி ரெண்டு பேர் க இடம் காலியாக தானே இருக்கும், அதாவது லெபார்ட்ரியில் இடம் காலியாக தான் இருக்கும் அப்படின்னா அப்படின்னு கேட்குறாரு. ஆமான்னு சொல்கிறாங்க. சரி, லெபார்ட்ரியில் எல்லோரும் இருந்தாங்கன்னா கிளாஸில் காலியாக தானே இருக்கும்னாங்க. ஆமான்றாங்க. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இன்னும் இருபத்தி ரெண்டு பேர்த்த போடுங்க, எல்லோரும் படிக்கட்டும் அப்படின்றாரு. மனசு தளர்றதே தளர்றதில்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் டக்கு டக்குன்னு வச்சுருப்பார். இப்படி அற்புதமான மனிதர் இருக்காருன்னா நாமளும் அந்த மாதிரி கூட இருந்திருக்கோன்றதில் ரொம்ப ரொம்ப பெருமிதப்பட்டோம். சரிங்களா? அப்புறம் நிறையா பேர் வந்து ஜாதியை வச்சு அவங்க தொழிலுக்கு பிற்படுத்தப்பட்டவங்களாம் தொழிலுக்கு வர்றதை வந்து இழிவாக பேசுவாங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆஃபீஸராக இருக்கிறவங்களாம் இன்றைக்கி அவங்க தான். ஆனால் அந்த காலத்தில் அது ஒரு இழிவாக பேசுனாங்க. இவங்கிட்ட போய் நம்ம அதை வாங்குறதா, அவன்கிட்ட போய் எதை வாங்குறதான்னு. எவன் என்ன ஜாதியில் பிறந்திருந்தாலும் சரி, அவனுக்குள்ள திறமையும் வச்சு தான் எல்லாமே கணக்கிட்டு அந்த வேலைக்கு முழு முதற் காரணமே அவங்கனால சிறப்பாக செய்ய முடியும்னு ஒதுக்கி அவங்களுக்கு இடம் கொடுக்கறது. படிக்காதவங்க யாருக்காவது கொடுப்பாங்களா? அது ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. கேட்டால் அவங்க எந்த ஜாதி, அதனால தான் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்குது, அதனால தான் அவங்க படித்தாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த ஜாதியாக இருக்கட்டும், அந்த சர்டிஃபிகேட் கிடைச்சதாகட்டும், எல்லாமே இருக்கட்டும். ஆனால் அவங்க கொஞ்சம் கூட படிக்காமல் இருந்தால் எப்படி அந்த தகுதிக்கு பொருத்தமானவங்களாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? அதனால் அந்த பேதத்தை கூட அந்த காலத்திலேயே எடுத்துரைச்சு வந்துட்டுருக்காரு. வரக்கூடிய நாகரிகமான காலத்தில் இது ஓரளவுக்கு கம்மி இருந்தாலும் இன்னும் அதை பிடிவாதமாக இருக்கிற பெரியவங்கெல்லாம் இறைவனடி சேர்ந்தா தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்றது என்னோடய கருத்து. ஏன்னா நான் பெரியவங்களை தப்பு சொல்லலை, அவங்கள சில பேர் வந்து பிடிவாதகமாக நிற்கிறாங்க. ஜாதி கொடுமையை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். ச்சே, எவ்வளோ கேவலமான எண்ணமாக இருக்குது மனுஷருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை நம்மெல்லாம் கிராமமாக இருந்தாலும் கூட அப்படி ஒரு கேவலமான ஊரில் வாழலைன்றதை நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துலேயும் உயர்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்றவங்க எண்ணத்தில் மட்டும் ஏன் உ தாழ்ந்த ஜாதியில் கூட போய் சேர்ந்துடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அது ஒவ்வொருத்தரும் உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லாருமே உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்களா ஆயிடுவாங்க. சரி, அதை பார்த்துக்க வேண்டிய வேலை கடவுளோட வேலை, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. அது வரைக்கும் நாம் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.